பிரசவத்தில் இருக்கும் பெண்ணின் வலியையும் வேதனையையும் அம்மன் வாங்கிக் கொண்டு கவலைப்படாதே கவலைப்படாதே, தாயாக நான் உனக்கு துணை இருப்பேன் என்பது போல காட்சி தரும் சக்தி தேவி திருவள்ளூர் அருகே புட்லூர் என்ற திருத்தலத்தில் புற்று மாரியம்மனாக இருந்து பக்தர்களுக்கு நல்லாசி வழங்கி வருகிறார். பெற்ற கடனை திருப்பி செலுத்த முடியாத பொன்மேனி என்பவரை செல்வந்தர் ஒருவர் கரடு முரடான நிலத்தை உழுமாறு உத்தரவிட்டார். இதனையடுத்து அந்த ஏழை தொழிலாளி நிலத்தை கலப்பை கொண்டு உழுதபோது ஓரிடத்தில் தண்ணீர் போல பீரிட்டு வந்த செந்நீரை கண்டதும் அதிர்ச்சி அடைந்தார். ரத்தம் வந்த இடத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் வடிவில் புற்று ரூபமாக அம்மன் உருவம் காணப்பட்டதை அடுத்து அங்கு கூடிய மக்கள் அம்மனுக்கு அங்காள பரமேஸ்வரி என பெயரிட்டு ஆலயத்தை எழுப்பியதாக தல வரலாறு தெரிவிக்கிறது. இக்கோவிலில் உள்ள புற்று நாள்தோறும் வளர்ந்து கொண்டே வருவதாகவும் தன்னை தேடி வரும் பக்தர்களில் சிலருக்கு பாம்பாகவும் சிலருக்கு மூதாட்டியாகவும் இன்னும் சிலருக்கு நிறைமாத கர்ப்பிணி பெண் மல்லாந்து படுத்திருப்பது போலவும் அம்மன் காட்சியளிப்பதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். ஒருமுறை கர்ப்பிணியான பார்வதியை இந்த தலத்தின் வழியாக அழைத்து வரும்போது களைப்படைந்த பார்வதி தேவி அங்கிருந்த வேப்ப மரத்தடியில் படுத்திருந்த போது அவரை சுற்றி மண் குவிந்து புற்று வளர்ந்ததாகவும் இதனை கண்ட சிவன் அங்கேயே தங்கிவிட்டதாகவும் இக்கோவிலின் தல புராணங்கள் தெரிவிக்கின்றன. சுமார் ஆயிரம் ஆண்டு பழமையான இந்த கோவிலின் கர்ப்ப கிரகத்துக்கு நேர் எதிரில் மண்புற்றாக வானத்தை பார்த்தபடி பூங்காவனத்தம்மன் எழுந்தருளி ஈசானிய மூலையில் காலை நீட்டி தென்மேற்கில் தலை வைத்தபடி அருள் பாலிக்கிறார். இந்த மண்புற்று மாதாவுக்கு அப்பால் அங்காள பரமேஸ்வரி சூலத்தோடும் கருவறையில் எலுமிச்சை மாலைகள் தாங்கியபடியும் இருக்கும் நிலையில் எதிரில் நந்தியும் அருகில் தாண்டவராயன் என்னும் நாமத்துடன் நடராஜரும் உற்சவ நாயகியும் காட்சி தருகின்றனர். மஞ்சளும் குங்குமமும் வேப்பிலையும் மணக்கும் சன்னதிக்குள் நிறைமாத கர்ப்பிணியாக படுத்த நிலையில் வரவேற்கிறாள் பூங்காவனத்தம்மன். அந்த திருவுருவத்தை தரிசிக்கும் யாருக்கும் உச்சி முதல் பாதம் வரையிலான சிலிர்ப்பு ஏற்படுவது இத்தலத்தின் தெய்வீக தன்மையை உணர்த்துகிறது. எந்த வேண்டுதலானாலும் மூன்று எலுமிச்சம் பழங்களோடு சென்று கோவிலை வலம் வந்த பிறகு பூங்காவனத்து அம்மனின் பாதங்களில் வைத்து பெண்கள் புடவை முந்தானியை ஏந்தி பிடித்தபடி அமர்ந்திருப்பார்கள். அம்மன் பாதத்திலிருந்து எலுமிச்சம் பழங்கள் உருண்டு முந்தானையில் விழுந்தால் நினைத்தது உடனே நடந்தேறும் என்பதும், பழம் விழ தாமதமானால் அந்த காரியமும் தாமதமாகும் என்பதும் நம்பிக்கையாக இங்கு நிலவி வருகிறது. இந்த ஆலயத்தில் சிவனுக்கு பிரதோஷ வழிபாடும் அம்மனுக்கு ஆடு கோழி பலியிட்டு வழிபடுவதும் வழக்கமாக இருந்து வரும் நிலையில் கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் அமைந்துள்ள மற்றொரு புற்றுக்கு அன்னைக்கு அளிப்பதற்காக எடுத்து வரப்படும் அமுதப்பால் முதலில் அர்ப்பணம் செய்யப்படுகிறது. தொடர்ந்து இந்த புற்றை சுற்றி வரும்போது பெண்கள் தங்கள் வேண்டுதலை சொல்லி புடவை முந்தானையிலிருந்து ஒரு பகுதியை கிழித்து கல் ஒன்றை வைத்து வேப்பமரக்கிளையில் கட்டி முடிச்சு போடுவதால் காரியங்கள் நிறைவேறும் என்பது ஐதீகமாக உள்ளது.
இத்தல அம்மன் தனக்கு தீபமிட்டு வணங்கும் போது இல்லங்களில் எல்லாம் மங்கள வாழ்வை நிலைக்கச் செய்வாள் என்றும், நவகிரக தோஷங்களை நீக்கி திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஆகியவற்றை தந்தருளியும் பக்தர்களுக்கு படிந்துள்ள பில்லி சூனிய தோஷங்களை விரட்டுகிறாள் என்று அம்மனின் புகழ் பாடுகின்றனர் பலனடைந்த பக்தர்கள்.
உள்ளே போய் அம்மாவுக்கு புடவ மாலை அம்மாவுக்கு செத்தி சல் செலுத்திடணும். வளையல் கொடுப்பாங்க, வளையல் பழம் தருவாங்க. அதை வாங்கின்னு வந்து மடி பிடிச்சி அந்த அம்மா முட்டி போட்டு மடி பிடிச்சி வாங்கணும். வாங்கி வந்து அங்கே அந்த அம்மா இடத்துலையே உக்காந்து சாப்பிட்ணும், தோலோடு சாப்பிட்ணும். சாப்பிட்டு ஒரு பதினோரு வாரம் வந்து சாப்பிட்ணும். அப்படி வர முடியாதவங்க லாங்லேருந்து வரவங்க மாதம் ஆயிட்டாங்கன்னா வந்து அஞ்சாம் மாதம் வந்து செய்யலாம். கிட்டக்கிறவங்க வரவங்க வர முடியுங்க வராங்க. பதினோரு வாரம் நிற்காம வராங்க. அதுதான் இங்கே விசேஷம். குழந்த இல்லை, உடம்பு சரியில்லைனாலும் அந்த பழத்தை வச்சு வீட்டு வாசலில் கட்டலாம், சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே அம்மா பக்கத்துணை இருந்து எல்லாம் நல்வழி காட்டுவாங்க அம்மா.
ஆடி மாதத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் திருவிழாவின் போது சிறப்பு நிகழ்வாக இருட்டு கும்பம் விழாவின் போது அனைத்து விளக்குகளும் இரண்டு நிமிடங்கள் அணைக்கப்பட்டு அம்மனை பக்தர்கள் சிறு ஒளியில் தரிசிக்கின்றனர். கர்ப்பிணி பெண்கள் தங்கள் கருவுற்ற நாள் முதல் சுகப்பிரசவம் வேண்டி அம்மனிடம் பிரார்த்திக்கின்றனர். தாயினையும் சேயினையும் காக்கும் இந்த தெய்வத்திற்கு எலுமிச்சை பழத்தை தவிர எந்த பொருளையும் ஏற்க மாட்டாள் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. தாயாகி செவிலியாகி கனிவோடு பாதுகாக்கும் அம்பிகை தானே கர்ப்பவதியாகி பிரசவத்தின் வலியையும் துன்பத்தையும் தாங்கிக் கொள்கிறாள் என்கிறார்கள் சுகப்பிரசவம் அடைந்தவர்கள். இந்த நம்பிக்கையில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு இத்திருத்தலத்திற்கு வந்து வளைகாப்பு செய்து வழிபாடு செய்கின்றனர். வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளிலும் மாதந்தோறும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களிலும் ஏராளமான பக்தர்கள் இத்திருத்தலத்திற்கு வந்து அன்னையினை வணங்கி அருள் பெற்று செல்கிறார்கள். ஆடி மாதத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் திருவிழாவின் போது சிறப்பு நிகழ்வாக இருட்டுக்கும்பம் விழாவின் போது அனைத்து விளக்குகளும் இரண்டு நிமிடங்கள் அணைக்கப்பட்டு அம்மனை பக்தர்கள் சிறு ஒளியில் தரிசிக்கின்றனர். இக்கோவிலின் தலவிருட்சம் வேம்பு மரம் உள்ள நிலையில் முருகர், விநாயகர், தட்சிணமூர்த்தி, துர்க்கை உள்ளிட்ட பிரகார தெய்வங்களும் தீர்த்த திருக்குளம் இங்கு அமைந்துள்ளது. தங்கள் பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் அம்மனுக்கு கூழ்வார்த்தல், பொங்கல் வைத்தும் அங்க பிரதட்சணம் செய்தும் தொட்டில் தாலி செய்தும் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். தாய்மையின் அடையாளமாய் கருணையின் கடலாய் பக்தர்களின் நம்பிக்கை தெய்வமாக விளங்கும் பூங்காவனத்தம்மனை வணங்கி அருள் பெறுவோம், ஆனந்தமடைவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக திருவள்ளூர் செய்தியாளர் விநாயகமூர்த்தியுடன் கலைமாமணி நந்தகுமார்.